அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று காலையில இருக்கக்கூடிய 6 to 7 அப்படிங்கிற இந்த நேரத்துல சூட்சமமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள்னு சொல்லியிருக்கிறேன். அந்த தீபம் என்ன, எப்படி ஏற்ற வேண்டும், அந்த தீபம் ஏற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாளைய தினம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமியும் நம்மளுக்கு மதியம் வரைக்கும் வருது. அதாவது 12:57 நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு பௌர்ணமியும் இருக்குது. அதனால நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பானது. அதனால காலையில நம்மளுக்கு அந்த 6 to 7 அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரமாகவும் நம்மளுக்கு அமைகிறது. அந்த நேரத்துல நம்மளுக்கு பௌர்ணமி திதியும் அமைகிறது. அதனாலதான் நான் குறிப்பிட்டு இந்த நேரத்துல தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். வேலைக்கு போற பெண்களாக இருந்தாலும் ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவறாமல் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுவும் காலையில வரக்கூடிய அந்த 6ல இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் மிக மிக விசேஷமானது. இப்போ பொதுவாகவே நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு அப்படிங்கிறது செய்வாங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவர்கள் இந்த 6ல இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்துல நம்மளுக்கு சுக்கிரஹோரையும் சேர்ந்து வருது. ஒருவர் ஜாதகத்துல சுக்கிர திசை இருந்தால் மட்டுமே அவங்களால வீடு மனை அப்படின்னு கார் பங்களான்ற ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்களால வாழ முடியும். அதனால நம்மளுக்கு சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும். கண்டிப்பா வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தை தவறாம பயன்படுத்திக்கோங்க. நம்மளுக்கு பௌர்ணமி திதியும் இந்த நேரத்துல அடங்கி இருக்கு. இந்த சுக்கிர ஓரையும் பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் இணைவது மிக மிக விசேஷமானது. இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில நல்லா எல்லா படங்களையும் சுத்தம் பண்ணிட்டு மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமிக்கு தாமரை பூக்கள் கிடைத்தா வச்சுக்கோங்க, இல்லைன்னா மல்லிகை பூக்கள் வச்சுக்கலாம். ரொம்ப இந்த ரெண்டு பூக்களுமே மகாலட்சுமிக்கு விருப்பமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபம், இந்த தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதிசக்தி வாய்ந்த சூட்சமான இந்த தீபத்தை அந்த 6ல இருந்து 7 மணி நம்மளுக்கு 1 மணி நேரம் வந்து இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ரொம்ப எளிமையா அந்த வழிபாட்டை முடிச்சிடலாம். வழிபாடு அப்படின்னா அந்த அம்மா நிறைய சொல்லுவாங்க, நமக்கு அதுக்கெல்லாம் நேரமும் இருக்காது, பணமும் ரொம்ப விரைய செலவு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையான அர்ப்பணிப்போடு முழு உள்நண்போடு நம்ம வழிபாடு செய்யணும். அது ஒண்ணுதான் நம்மளுக்கு நாம செய்ய வேண்டியது கடவுளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான். நம்பிக்கையோட உள்ளன்போட மனமுருகி அவளை பிரார்த்தனை பண்ணணும், அவ்வளவுதான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க ஏத்திக்கோங்க. இது நீங்க வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது, அதுல நாங்க ஏத்தலாமான்னா ஏற்றிக்கொள்ளலாம். இல்ல தனியா ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு வச்சு நீங்க ஏற்றிக்கொள்ளலாம். ரொம்ப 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 விசேஷமான இந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச கவ்ய தீபம். இது வந்து நம்மளுக்கு முழுவதுமாக எரியும். காமாட்சி அம்மன் விளக்குல வச்சீங்கன்னா அது முழுவதுமாக அப்படியே அது எரிஞ்சு சாம்பலாயிரும் இல்லைங்களா, அது ரொம்ப கறி பிடிக்கும். அதனால ஒரு மண் அகல் விளக்கு நல்லா கொஞ்சம் பெரிய விளக்கா எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல இந்த பஞ்சகவ்ய தீபம் அப்படின்னு இப்ப கடையில விக்கிது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 விளக்கு 15 ரூபாய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல கிடைக்குது. நீங்க வாங்கிட்டு வந்து மொத்தமா கூட நீங்க வீட்டுல வச்சுக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த பஞ்சகவ்ய தீபத்துல நெய் ஊற்றி தாமரை தண்டு கிடைக்குதுன்னா தாராளமா தாமரை தண்டு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இந்த பஞ்சகவ்ய தீபம் அப்படியே முழுவதுமாக எரிஞ்சு அதனுடைய புகை வந்து உங்க வீடு முழுவதும் அப்படியே நிறைந்து இருக்கும். இது வந்து ஒரு யாகம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பஞ்சகவ்ய தீபம் ஒண்ணு ஏற்றுவதும் ஒரு யாகம் செய்வதும் இரண்டுமே ஒரே பலனை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. அப்ப எவ்வளவு உயர்ந்த ஒரு தீபம் அப்படிங்கிறத நீங்களே நினைச்சுக்கோங்களேன். இப்போ இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இப்போ நீங்க, நான் எப்பவுமே சொல்றதுதான், வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. இப்ப நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா லட்டு தான் வைப்பாங்க. நீங்க என்ன வழிபாடு வேணாலும் அங்க பாருங்களேன், இனிப்பு தான் அங்க நெய்வேத்தியமாக வைப்பாங்க. அதனால இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுட்டு சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கலாம். உங்களுக்கு எது முடியுமோ, இல்ல ஒரு டம்ளர் பால், அதுல தேனு கொஞ்சம் ஏலக்காய் கலந்து அதை கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி சாம்பிராணி எல்லாம் உங்க வீடு முழுவதும் போட்டுட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க, என்ன பூ வச்சிருக்கிறீங்க, என்ன பிரசாதம் வச்சிருக்கிறீங்க, எவ்வளவு எனக்கு அபிஷேகம் செஞ்சீங்க, இதெல்லாம் கடவுள் பார்க்க மாட்டாரு. அவர் பார்க்கறது நம்மளை நம்பிக்கையோட இவன் வழிபாடு செய்கிறாளா, இல்ல ஒரு கொஞ்சம் சந்தேகத்தோட வழிபாடு செய்கிறாளா, நம்மளுக்காக இவ என்ன கொடுப்பா? நம்ம கடவுளுக்கு கொடுக்கறது 2 சொட்டு கண்ணீர் மட்டும்தான். அந்த கண்ணீர் விட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவோ அதை வந்து நீங்க முழுவதுமாக முழு மனதோடு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொல்ற மாதிரி வெள்ளிக்கிழமை தனியாக குலதெய்வத்திற்கும் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த பஞ்சகவ்ய தீபம் மிக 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 சக்தி வாய்ந்தது. இது ஏன் பஞ்சகவ்ய தீபம் அப்படின்னா, கோமாதாவிடம் கிடைக்கக்கூடிய 5 வகையான பொருட்கள்ல இருந்து இதை செய்வாங்க. அதாவது கோமியம், அதனுடைய சாணி, அதற்கப்புறம் பால், தயிர், நெய், இது 3 நாளையுமே அதை வந்து இந்த 5 பொருட்களை கொண்டு இந்த பஞ்சகவ்ய தீபத்தை வந்து செய்வாங்க. அதுக்காகத்தான் அது பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு பேரு. இந்த ஒரு தீபம் நம்ம வீட்டில் ஏத்தணும் அப்படின்னா ஒரு யாகம் செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்த தீபம் இது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதை ஏத்திக்கிட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தடை, பணத்தடை, பணத்தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். படிப்படியாக உங்க குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொழில்ல, வியாபாரத்துல வருமானங்கள் அதிகரிக்கும். அதை நீங்க கண்கூடாகவே பார்க்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையுமே இந்த பஞ்சகவ்ய தீபத்தை வந்து நீங்க ஏத்துங்க. மொத்தமா கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இந்த விளக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எல்லாம் கிடையாது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரீசனபிள் ரேட்ல தான் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால கண்டிப்பா இந்த தீபத்தை வாங்கி நீங்க ஏற்றி வச்சு பாருங்க வீட்டுல. படிப்படியாக உங்க குடும்பம் முன்னேறுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.